வணக்கம். இன்றைய காணொலி வந்து எதை பற்றியது அப்படின்னா, ஒரு அதிசய பிறவியை பற்றியது. அதாவது கடையை வாடகைக்கு விட்டு பிழைப்பவர்கள் ஊரில் நிறைய பேர் இருக்காங்க, வீட்டை வாடகைக்கு விட்டு பிழைப்பவர்களும் ஊரில் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் வாயை வாடகைக்கு விட்டு பிழைக்கக்கூடிய ஒரு அதிசய பிறவி, அவரை பற்றி தான் அந்த காணொலி. நான் சொல்லும் போதே தெரிஞ்சிருக்கும் அது யாருன்னு, நாஞ்சில் சம்பத். ஏன்னா சில வரலாறுகளை நம்ம சொல்லணும். ஏன்னா இப்போ உள்ள ஜெனரேஷனுக்கு நாஞ்சில் சம்பத்னா துப்புனா தொடச்சிக்குவோம் அப்படிங்கிற கேரக்டர் தான் நாம இருக்கும், ஒரு கேவலமான ஒரு அரசியல்வாதி. ஆனால் அதை விட கேவலமான மனிதாபிமானமற்ற அவரின் இன்னொரு பக்கம்தான் இந்த காணொலி. வைகோவால் ஆரம்பத்தில் அடையாளம் காட்டப்பட்ட ஒரு மேடை பேச்சாளர், அவ்வளவுதான். அவருக்கும் கொள்கைக்கும் திராவிடத்திற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. மதிமுக மேடைகளில் அப்படியே வலம் வராரு. புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கொண்ட கதையாக கருப்பு துண்டு போட்டுக்கொண்டு தானும் வைகோவாக வரமலர நினைத்தார். ரெண்டாயிரத்தி ரெண்டுல தலைவர் வைகோ பொடா சட்டத்தின் கீழ் சிறைவாசம் போறாரு. அது மதிமுகவினரின் இருண்ட காலம். ஆனால் நாஞ்சில் சம்பத்துக்கு அது வசந்த காலம். அவரோட வேலை அந்த பத்தொன்பது மாதமும் அவருடைய வேலை என்னன்னா, ஒவ்வொரு மாவட்ட செயலாளருக்கா ஃபோன் அடிக்கிறது, ஒன்றிய செயலாளருக்கு ஃபோன் அடிக்கிறது. தலைவர் வைகோ சிறையில கஷ்டப்படுறாரு, நீங்க என்ன இதுவும் கூட்டம் போடாம இருக்கீங்க அப்படிங்கிறது. சரின்னு இவரும் கூட்டம் போடுவாங்க. ஆனா மிக கராராக தொகையை பேசி வைத்துக் கொண்டு, என்னது தலைவர் வைகோ உள்ளார் கஷ்டப்படுறாரு, ஆனா இவரு அதை வைத்து காசு பார்க்கிறார். மதிமுகவினரின் கண்ணீரில் உப்பெடுத்து கொழித்த ஒரு பிறவிதான் இந்த நாஞ்சில் சம்பத். மிக கராராக தொகையை பேசுவார். அதில் ஒரு ரூபாய் குறையாம வசூலிச்சுட்டு தான் கிளம்புவார். எத்தனையோ ஒன்றிய செயலாளர்கள் தன்னுடைய மனைவியின் தாலியை அடமானம் வைத்து இவருக்கு செட்டில் பண்ண வரலாறுலாம் உண்டு. அப்படி இருந்த பேசிட்டு இருக்கும்போது அம்மையார் ஜெயலலிதா இவரோட வீட்டை இடிக்கிறாங்க. தலைவர் வைகோ அந்த சிறைவாசத்துக்கு நடுவுலையும் சங்கொலியில தொண்டர்கள் ஒரு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதத்தை பார்த்துட்டு மதிமுக தொண்டர்கள், எளிய மத்திய வர்க்க மதிமுக தொண்டர்கள் ஐம்பதாக நூறாக இருநூறாக ஐநூறாக தாயகத்துக்கு பணம் அனுப்புறாங்க. அந்த பணத்தில் கட்டப்பட்ட வீட்டில் இருந்து கொண்டுதான் தலைவர் வைகோவை வாய்க்கு வந்ததை பேசுகிறார். அந்த வீட்டில் உள்ள ஒவ்வொரு செங்கலுக்குள்ளாரையும் மதிமுகவினரின் வியர்வையும் ரத்தமும் அடங்கியிருக்கிறது. சரி, அது அப்படியே இருக்கட்டும். ரெண்டாயிரத்தி ஆறுல மதிமுகவின் மிக முக்கிய தளபதிகள் வெளியே போறதுக்கு மிக முக்கியமான சுத்திரதாரி இவர் தான். அப்படியே பயணம் ஆகிறாரு. மதிமுகவில் பசங்க இருக்கிற வரைக்கும் உறிஞ்சி சாப்பிட்டுட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுல அம்மையார் ஜெயலலிதாட்ட போய் இனோவா அப்படி குனிஞ்சு வாங்குவார். இன்னொரு செய்தி, அந்த இனோவாவுக்கு முன்னாடியே தலைவிட்டு அடம்பிடித்து ஒரு இனோவாவை வாங்கி கொண்டு தான் அங்கே போனார். அவர்கிட்ட ரெண்டு இனோவா, ஒரு இனோவாவை அம்மையார் ஜெயலலிதா திரும்பி வாங்கிட்டாங்க, இன்னொரு இனோவா அது தலைவர் வைகோ கொடுத்து அப்படி வாங்கிக்கிட்டு அதிமுக போறாரு. அதிமுக நல்லா பசை உள்ள இடம் இல்லையா, ஆளுங்கட்சி வேற, நல்லா கொலிக்கிறாரு. எது வரைனா அந்த அங்க ஒரு துயரம் நடக்கும் வரை. அம்மையார் ஜெயலலிதா இறக்குறாங்க. இறந்த உடனே அவர் இன்னொரு இடத்துல போய் ஒட்டிக்கிட்ட இடம்னா இன்னும் நல்லா பசை உள்ள இடம் அம்மையார் சசிகலாட்ட. சசிகலாட்ட போய் ஒட்டிக்கிறாரு. ஆனால் டிடிவியை வந்து திராவிட செல்வர்னு பேசுறாரு. அப்ப எடப்பாடியை பத்திலாம் இவர் பேசின பேச்சு எல்லாருக்குமே தெரியும். அங்க பசை உள்ள வரைக்கும் அம்மையார் சசிகலா ஆகட்டும், டிடிவியா இருக்கட்டும், அண்ணன் செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், நல்லா பசையை நல்லா உறிஞ்சி சாப்பிட்டுட்டு அடுத்தது சரி இங்க முடிஞ்சிருச்சு, அடுத்து இன்னொரு இடத்துக்கு போவோமே திமுகவுக்கு ட்ரை பண்றாரு. ஆனா எப்போதுமே அப்படியே அரவணைச்சிக்கிற திமுக இவரை பத்தி தெரியும் இல்லையா, பண விஷயத்துல அவங்க கொஞ்சம் கெட்டி இல்லையா, இந்த யானையை கட்டிலாம் நம்மளால சோறு போட முடியாதுன்னு இன்றைய வரை அறிவாலயம் பக்கமே வராத அப்படின்னு ஒதுக்கியே வச்சிருக்காங்க. ஏதோ கூட்டம் போட்டியா பேசுனியா அதோட விட்டுரும். நடுவுல என்ன கொஞ்சம் பக்கத்தை காணுங்கிற மாதிரி இன்னைக்கு வாய்க்கு வந்ததை தலைவர் வைகோ பத்தியும் துரை வைகோ பத்தியும் பேசுற இவர் தான். அண்ணன் துரை வைகோ உள்ள வரும்போது அவர் வந்தா என்ன தவறு அப்படின்னு பேசின வாய் தான் இது. ஏன்னா அண்ணன் துரை வைகோவிடம் முட்டி கொண்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பசையை மீதி இருக்கிற பசையும் சுரண்டி திங்களான்னு யோசிச்சாரு. அண்ணன் துரை வைகோவிடம் அது செல்லவில்லை. வந்தியா ஒரு கும்பிட கும்பிட்டுட்டு கிளப்பி விட்டாப்ல. அந்த எரிச்சலில் தான் இன்று வாய்க்கு வந்ததை பேசுறார். திராவிடத்தை பற்றி பேச தகுதியில்லாத ஒரு நபர், உருவக்கேலியை மட்டும் வைத்துக் கொண்டு பேசக்கூடிய ஒரு நபர். அதாவது இன்றைய தலைமுறைக்கு வெற்றி கொண்டானையும் தீப்பொறி ஆறுமுகத்தையும் நன்னிலம் நடராசனையும் ஒன்றாக கலந்து தெரிவித்தால் எப்படி இருக்கும் என்றால் அது நாஞ்சில் சம்பத். அவர்களிடமாவது ஒரு கொள்கை இருக்கும், கடைசி வரை இந்த கொள்கைக்கு உறுதியாக இருந்தார்கள். ஆனால் இவர் அப்படி கிடையாது. நம்ம திருவிழா கூட்டத்துல திருவிழா முடிஞ்சோடனே ஒரு நிகழ்ச்சி வைப்போம் இல்லையா, ரெக்கார்ட் டான்ஸ் வைப்போம் இல்லையா, அதை மாதிரி ஒரு ஆள் காசு கொடுத்தா எந்த மேடையில் வேண்டுமானாலும் யாரை பற்றி வேண்டுமானாலும் பேசுவார். அந்த மாதிரி வாடகை வியாபாரிக்கும் நான் சொல்லிக் கொள்வது ஒன்றுதான், நாளைக்கே உனக்கு ஒரு பிரச்சனை நாள் இதே வைகோவிடம்தான் நீ தாயத்தின் கதவை தான் தட்ட வேண்டும். அன்றும் தாயுமானவர் உனக்கு உதவி புரிவார், அன்றும் அண்ணன் துரை வைகோ உனக்கு உதவி புரிவார். அந்த உதவியையும் வாங்கி கொண்டு மீண்டும் வாயை வாடகைக்கு விட்டு நீ பிழைத்துக் கொள்வாய். உனது வாடகை பணி தொடரட்டும். நன்றி, வணக்கம்.